ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Anbumani Ramadossக்கும் ramadossக்கும் அந்த கருத்து வேறுபாடெல்லாம் அதிகமாக வந்து அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து வேறுபாடை பற்றி 2011 நான் தான் முதல் முதல்ல சொன்னேன். ஒரு பத்திரிகையில் தலைப்பு போட்டாங்க, anbumani ramadoss அவர்களால் பாட்டாளி மக்கள் அழியும்னு சொன்னேன். 2011 என்னுடைய அறிக்கையை வந்து அவர்கள் பொருட்படுத்தாத காரணத்தினால 2011 அதிமுக கூட்டணியில் இருந்தால் எதிர்கட்சி pattali makkal katchi தான். நடுமறையாக சொன்னதான், ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறல. அன்றைக்கு ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறி இருந்தால் இன்றைக்கு வலிமை மிக்க கட்சியாக pattali makkal katchi இருந்திருக்கும். நாம் தமிழர் கட்சியே வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நடிகர் விஜய் எப்படி கட்சி தொடங்க முடியும்?
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அண்மையில் அந்த சித்திரை முழு நிலவு மாநாடு வந்து நடைபெற்றது. ஆல்ரெடி நீங்கள் பாமகவில் வேற வந்து டிராவல் பண்ணியிருக்கீங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த மாநாடை?
நீண்ட இடைவேளைக்கு பிறகு இன்னும் சொல்ல வேண்டுமானால் vanniyar சங்க தலைவராக இருந்த அண்ணன் kaduvetti guru மறைவுக்கு பிறகு நடைபெறுகிற ஒரு பொது நிகழ்வு. pattali makkal katchi என்று வந்த பிறகு, நான் அந்த கட்சியில் தான் இருந்தேன், vanniyar சங்கத்தில் இல்லை. pattali makkal katchi என்று வந்த பிறகு மீண்டும் அந்த சாதிய வட்டத்துக்குள்ளே கட்சி சார்பிலே போராடலாம். இப்போ சமூக நீதிக்காக 10.5 விழுக்காடுன்னு ஐயா பேசுகிறாங்க. அந்த இலக்கை நோக்கி pattali makkal katchiயை போராடலாம். pattali makkal katchi இது போன்ற ஒரு மாநாட்டை கூட்டலாம். இந்த மாநாடு என்பது எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு வகையில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் தேசிய உணர்வுக்கு எதிரானவர்கள், அதாவது தமிழரின் ஓர்மைக்கு எதிரான சில அரசியல் ஆற்றல்கள் எதிர்பார்த்தது போல எந்த இடத்துலையும் அசம்பாவிதம் நடைபெறலை. மாநாட்டை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அப்படியான ஒரு கட்டுப்பாட்டை விதைத்து, அது அன்புமணி ராமதாஸை சும்மா சொல்லக்கூடாது, தொடர்ந்து அவர் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும். காவல்துறை சொல்கிற வழியில் போகணும், காவல்துறை என்ன நெறிமுறை கொடுக்குறாங்களோ அதை பின்பற்ற வேண்டும் என்று தொடர்ந்து சொன்னதுனால இத்தனை லட்சம் பேர் வன்னிய பெருங்குடி தமிழர்கள் அங்கே கூடி போகும்போதும் மறுபடி மாநாடு முடிந்து அவர்களுடைய இல்லம் சேருகிற வரைக்கும் எந்த இடத்திலும் மற்ற தமிழ் சமுதாயத்தினருக்கு எந்த இடையூறும் இல்லை. அந்த வகையில் அந்த மாநாட்டை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம்.
இப்போது அன்புமணி ராமதாஸுக்கும் ramadossக்கும் அந்த கருத்து வேறுபாடெல்லாம் அதிகமாக வந்துச்சு. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கருத்து வேறுபாடை பற்றி 2011 நான் தான் முதல் முதல்ல சொன்னேன். ஒரு பத்திரிகையில் தலைப்பு போட்டாங்க, anbumani ramadoss அவர்களால் பாட்டாளி மக்கள் அழியும்னு சொன்னேன். பதிவாச்சு. அன்றைக்கு அந்த பத்திரிகை புகழ்பெற்ற பத்திரிகை, பெயர் பெற்ற பத்திரிகை. அந்த பத்திரிகையில் அந்த செய்தி வந்த அன்னைக்கு அண்ணா அரங்கத்தில் பொதுக்குழு கூட்டம். ஒரு தொண்டர் போய் இப்படி கொடுத்துருக்காரு வியனரசுங்கிறாரு. பத்திரிகை வாங்கி படிச்சுட்டு கிழிச்சு போட்டார் எங்கள் அன்புமணி ஐயா, இல்லையா? அதனால் 2011 நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், திமுக கூட்டணிக்கு போகிறத கடுமையாக எதிர்த்தேன். தோட்டத்துக்குள்ளே இருந்து தைலாபுரம் தோட்டம் இப்போ நான் எனக்கு வந்து கட்சியில் மாநில கொள்கை விளக்க அணி தலைவர், அந்த பொறுப்பில் இருந்தேன். ஐயாட்ட கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தேன். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்படியானால் நீங்கள் ஒரு அறிக்கை கொடுங்க, நான் அதை வந்து சென்னையாவுக்கு அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஏன்னா ஐயா வந்து இந்த தேர்தல் நேரத்தில் சில வேலை செய்வார். 120 சட்டமன்ற தொகுதிகளை கட்சிக்காரங்களை தேர்வு செய்ய சொல்லுவார். அப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு குழு போடுவார். அந்த குழுவை 80 தொகுதிகள் அதில் தேர்வு செய்ய சொல்லுவார். அந்த 80 தொகுதிகளை கொண்டு ஐயாட்ட கொடுப்பாங்க. அவர் அதில் 40 தொகுதிகள் தேர்வு செய்வார். இந்த 40 தொகுதிகள் குறி வச்சு வேலை செய்யணும்னு தொண்டர்களுக்கு கட்டளை பிறப்பிப்பார். அப்படி 40 தொகுதிகள் 2013 தேர்வு செய்து அந்த 40 தொகுதிகள் என்கிட்ட ஒப்படைச்சார். 30 பேச்சாளர்கள், ஒரு தொகுதிக்கு 100 கிராம மாநாடுகள். அதாவது ஒரு ஊராட்சி இருந்துச்சுன்னா அந்த ஊராட்சியில் ஒரு மாநாடு, அந்த திருமண அழைப்புதல், வீடு பால் காய்ப்பு அழைப்புதல் நம்ம கொண்டு போய் கொடுப்போம்ல, அதுபோல் அந்த கிளை பொறுப்பாளர்கள் அந்த பொதுமக்களுக்கு வீட்டுக்கு வீடு அந்த அழைப்புதல் கொண்டு அந்த மாநாட்டு கூட்டம். அப்படி 40 தொகுதியில் என்கிட்ட கொடுத்து 40 தொகுதியில் நான் சுற்றி வந்தேன். 11வது தொகுதியில் சோழிங்கநல்லூரில் பேசிக்கும்போது அன்புமணி என்கிட்ட இருந்து எனக்கு தடை உத்தரவு வந்துட்டு, திமுகவை நீங்கள் எதுவுமே பேசக்கூடாதுன்னு. திமுக தானே ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியை பேசாமல் இப்போ அதிமுகவே பேச முடியும்னு சொன்னேன். இல்லை இல்லை பேசக்கூடாதுன்னாங்க. மீறி 2-3 இடத்துல பேசணும், கூட்டத்தை பூரா நிறுத்த சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாரு. நான் உடனே தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் ஐயாட்ட சொன்னேன். ஐயா நீங்கள் சொல்லி தானே பேசுகிறேன், சின்னையனே எங்களுக்கு தடை வச்சுட்டாருன்னு. ஆமாம், இப்படி சூழல், அரசியல் சூழல் மாறிக்கொண்டிருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டார். நல்லா பேசுவார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி திமுக வெற்றி பெறாதியா, தோல்வியை கடுமையான தோல்வியை சந்திக்கும்னு சொன்னேன். எப்படி சொல்கிறீங்க? கலைஞருடைய கை ஒவ்வொரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் போய் தொலைக்காட்சி பெட்டி கொடுத்துருக்கு எப்படி சொன்னார் ஐயா. ஐயா தொலைக்காட்சி பெட்டி கொடுக்கும்போது அந்த கையை வரவேற்ற மக்கள் வாக்குக்கு வரும்போது முறிச்சு போட தயாராக இருக்காங்கன்னு. என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு அதிர்ந்துட்டார். அப்போ மக்களுடைய மனநிலை அப்படி இருக்கு ஐயா. நான் மக்களோட நெருங்கி பழகிறவன், சந்திக்கிறவன். 30 பேச்சாளர்கள் இரவு நேரம் 2 கூட்டம் 3 கூட்டம் பேசிட்டு அறையில் படுத்து தூங்கிடுவாங்க. நான் தேநீர் கடைக்கு போவேன், முடிவெற்ற கடைக்கு போவேன், அரிசி கடைக்கு போவேன், காய்கறி கடைக்கு போவேன். வேண்டுமென்றே நகர பேருந்தில் ஏறி ஒரு 2-3 நிறுத்தம் தள்ளி இறங்கி மறுபடியும் அந்த வழியே வருவேன். அப்போ அந்த பேருந்தில் உள்ள மக்கள்கிட்ட நான் கருத்துக்களை கேட்பேன். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் சொல்ல திமுக கூட்டணி தோற்று போயா, நாம் வந்து அதிமுக கூட்டணியை தொடரணும். ரெண்டாவது, நாம் வந்து நம்மை போல் அதிமுக வந்து 5 ஆண்டுகள் எதிர்கட்சியாக இருக்குது, அவர்களை பேசுவதற்கு நம்மகிட்ட ஒன்றும் இல்லை. ஆனால் திமுகன்னு சொல்லும்போது ஐயாவே சொன்னார், 1000 காரணங்கள் இருக்குது விமர்சனம் பண்ணவே அரசு, நீங்கள் ஒரு அறிக்கை கொடுங்க, நான் சின்னாக்கு அனுப்புகிறேன்னாரு. 3 பக்கம் அறிக்கை கொடுத்தேன். அதில் குறிப்பாக சொல்லியிருந்தேன், அதிமுக கூட்டணியை நாம் கைவிட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நடிகர் விஜயகாந்துக்கு கிடைக்கும். விஜயகாந்தை அதிமுக கூட்டணியில் சேர விடாமல் தடுக்கிறதுக்குனாலும் நாம் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கணும் ஐயான்னு சொன்னேன்.
சின்னையாட்ட போச்சு, அது அப்புறம் எடுபடலை. இன்றைய வரைக்கும் 18 சட்டமன்ற உறுப்பினர்கள், 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். 2011 என்னுடைய அறிக்கையை வந்து அவர்கள் பொருட்படுத்தாத காரணத்தினால 2011 அதிமுக கூட்டணியில் இருந்தால் எதிர்கட்சி pattali makkal katchi தான் வந்திருக்கும் இல்லையா? இப்போ விஜயகாந்த் எதிர்கட்சி வந்தார் இல்லையா? வரலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜயகாந்துக்கு வாசல் திறந்தாங்க. இல்லையானால் பாமகவுக்கு 40 தொகுதி கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. அப்போ 30, 35 வெற்றி பெறும். அப்போ எதிர்கட்சி யாரு? அப்போ இன்றைக்கு பாமக நிலை என்ன? அப்போ 2011 நடுமறையாக சொன்னதான், ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறல. அன்றைக்கு ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறி இருந்தால் இன்றைக்கு வலிமை மிக்க கட்சியாக pattali makkal katchi இருந்திருக்கும். நாம் தமிழர் கட்சியே வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நடிகர் விஜய் எப்படி கட்சி தொடங்க முடியும்? இப்போ அன்றைக்கு 2011 எதிர்கட்சியாக இருந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இன்னைக்கு நிலைமை என்ன? ஆனால் இன்றைக்கும் pattali makkal katchi லட்சக்கணக்கான தமிழர்களை கூட்டக்கூடிய அந்த வல்லமை பெற்றிருக்கு தானே. அப்போ தொடர்ந்து ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர், 20 சட்டமன்ற உறுப்பினர், 4-5 நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் வலிமை மிக்க கட்சியாக இருந்திருக்கு தானே. அதை அன்றைக்கு தவற விட்டாங்க. ஐயாவும் தவற விட்டார், அன்புமணி ஐயாவும் தவற விட்டார். இன்றைக்கு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் தாண்ட முடியலை. நேற்று கூட பேசியிருக்காரு மாநாட்டில், 1996 தனியாக நின்று 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம பெற்றோம். அதே 4 சட்டமன்ற உறுப்பினர் இப்போ கூட்டணியிலையும் பெற்றிருக்கிறோம் என்று கூட பேசி வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு தானே. எனவே pattali makkal katchi மீது எங்களுக்கு ஒரு பார்வை உண்டு. தமிழ் தேசியம்னு சொல்ல முடியாது, ஆனால் தூய தமிழர்களின் கட்சி, மண்ணின் மைந்தன் கட்சி.
உழைப்பவர்கள் இங்க கம்மியாயிட்டாங்க, என்னை ஏமாத்த பார்க்காதீங்க, வயசாயிடுச்சுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. கேங்கெல்லாம் சேர்த்தக்கூடாது சொல்லி மறைமுகமா அன்புமணியை விமர்சிக்கிற மாதிரி தான் இருக்கு.
அது 2011 நான் சொன்னேன் இல்லையா, நான் ஆவணம் கூட காட்ட முடியும் உங்கள்கிட்ட. 2011 நான் சொன்னதான் எங்கள் ஐயா இன்றைக்கு அந்த மேடையில் தொண்டர்களுக்கு சொல்லலை, கட்சிக்காரங்களுக்கு சொல்லலை, பக்கத்தில் இருந்து தன்னுடைய அருந்தவ புதல்வருக்கு தான் சொல்கிறாரு. கட்சிக்குள்ளே நீங்கள் கூட்டணி சேரீங்க அப்படி சொல்கிறேன்ல. தேர்தல் கூட்டணி என்பது வேறு, கட்சிக்குள்ளேயும் கூட்டணி கூட்டு அப்படின்லாம் பேசுகிறல்ல. அன்புமணி ஐயாவுக்காக தான் பேசுகிறாரு. என் வியனரசுங்கிற அந்த எளிய தமிழன் சொல்ல 2011 அன்றைக்கு ஐயா கேட்டிருந்தா இன்றைக்கு குறைந்து 50 சட்டமன்ற உறுப்பினராக வலிமை மிக்க கட்சியாக பாமக இருக்கும். டெல்லியிலே தன்னுடைய ஆளுமை பங்கை உறுதி செய்து கொண்டே இருக்கும். அன்புமணி ஐயா மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தார் 5 ஆண்டு காலம் pattali makkal katchi சார்பில் மாநிலங்களவையிலேருந்து. எவ்வளோ பெரிய அந்த துறையில் எவ்வளோ பெரிய 108 வாகனம் இன்றைக்கு தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான பேர் உயிர் பிழைத்திருக்காங்கன்னா அன்புமணி ஐயா கொண்டு வந்த 108 அந்த வாகனம் தானே. அப்போ அது போன்ற வேலை திட்டங்கள் மருத்துவத்துறையில் அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் வந்திருக்கும். அந்த வாய்ப்பை அவர்களும் இழந்துட்டாங்க, மக்களுக்கும் அந்த வாய்ப்பை வந்து கொடுக்க மறுத்துட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
அதான் இனிமேல் பாமக எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ அன்புமணி தலைமை தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கூட்டணி சம்பந்தமாலாம் நான் முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ramadoss அவர்களே சொல்றாரு. இளைஞர்கள் நிறைய பேர் இன்னும் ரெடியா இருக்காங்க அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் நான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. அண்மையில் அந்த முகுந்தனுக்கும் அன்புமணிக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து முரண்பாடுகளை நம்ம பார்த்தோம். கடைசியாக அவர் அந்த மேடையில் இல்லாத விஷயம். இன்றைய பாமக நிலை எப்படி இருக்கு?
அன்புமணி ஐயா தலைவராக இருக்கட்டும், அதை தவிர்க்க முடியாது. ஏற்கனவே தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் தலைவராக இருந்தாலும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா என்ன நெறிமுறையை காட்டுகிறாரோ அந்த வழியில் செல்வது ஒன்று தான் அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை உறுதி செய்யும். இல்லை ஐயா அவர் பாட்டில் தைலாபுரம் தோட்டத்தில் சொல்லி கொண்டிருக்கோம், நாங்கள் நடைமுறையில் வேறு ஒரு அரசியலை பண்ணுறோன்னா அது மக்கள் மத்தியில் எடுபடாது. ஏற்கனவே 2016 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வலிமை என்ன என்பது நாடறிந்தது, உலகம் அறிந்தது. 22 லட்சம் வாக்காளர்கள் தான். அதையும் தாண்டி seeman உக்கு 36 லட்சம் வாக்காளர் கிடச்சிருக்காங்க இல்லையா? இதையெல்லாம் அவங்க ஒப்பிட்டு பார்த்து அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னை போன்ற பாட்டாளி தமிழர்களின் வேண்டுகோள், எதிர்பார்ப்பு.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். அவங்களும் பார்த்து அதை கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.